Lance Naik Madalai Muthu தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த இவரை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கிற பலருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் Indian Army சர்க்கிளில் இவர் ரொம்பவே பாப்புலரான ஒரு வீரர். இவரோட பேரில் பஞ்சாப் மாநிலம் பத்தான்கோட்டில் ஒரு நினைவு வளைவு இருக்குது, ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அங்கே இருக்கிற ஒரு மியூசியமில் இவருக்கு ஒரு சிலையும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒடிஷா மாநிலம் கோபால்பூரில் இவருக்கு ஒரு சிலை இருக்குது. வெஸ்ட் பெங்கால் கலாய்குண்டா ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் இவரை பற்றின ஒரு கல்வெட்டு இருக்குது. யார் இந்த Madalai Muthu? இந்தியா ஃபுல்லும் இவ்வளவு நினைவு சின்னங்கள் எழுப்புற அளவுக்கு இவர் அப்படி என்ன செஞ்சார், தமிழ்நாட்டுக்கு எப்படி பெருமை சேர்த்தாரு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Madalai Muthu ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள லால்குடிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தார். Madalai Muthu அவர்களுடைய குடும்பம் வறுமையில் இருந்தாங்க. வறுமையின் காரணமாக Madalai Muthu அவர்கள் ஸ்கூலுக்கே போகலை. ரொம்ப சின்ன வயசுலேயே ஆடு மாடு மேய்ச்சி சம்பாதிச்சு அவருடைய குடும்பத்துக்கு உதவினார். கொஞ்சம் வளர்ந்ததும் அவங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் தினக்கூலி வேலைக்கு சேர்ந்தார். அப்படி ரயில்வே ஸ்டேஷனில் வேலை செய்யும் போது தான் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து போகிற இராணுவ வீரர்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தானும் ஒரு இராணுவ வீரர் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஒரு நாள் அவர் ஊருக்கு பக்கத்தில் இராணுவத்துக்கு ஆள் சேர்க்கிற கேம்ப் நடக்கிறத பற்றி கேள்விப்பட்டதும் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் நேராக போய் அந்த கேம்பில் கலந்துக்கிறாரு Madalai Muthu. நல்ல ஃபிசிக்கல் ஃபிட்னஸோடு இருந்ததுனால ஆர்மிக்கு ஈஸியாக செலக்ட் ஆகுறாரு. ஆர்மியோட கடுமையான ட்ரைனிங்கை முடிச்சதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அவருடைய இருபத்தி நாலாவது வயசில் இந்தியன் ஆர்மியோட ரெஜிமெண்ட் ஆஃப் ஆர்டிலரியில் இணைஞ்சார் Madalai Muthu. ஆர்மியில் இணைஞ்சதுக்கப்புறம் இந்தியாவோட பல பகுதிகளில் சிறப்பாக சர்வ் பண்ணி ஒரு திறமையான சோல்ஜர் அப்படிங்கிற பேரை வாங்கினார் Madalai Muthu அவர்கள். இந்த நிலமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவில் போர் ஏற்படுது. போர் நடந்துக்கிட்டு இருக்கிற எல்லையை ஒட்டின பகுதிகளில் டிப்ளாய் செய்யப்பட்ட Madalai Muthu ரொம்ப சிறப்பாக செயல்பட்டார். Madalai Muthu அவர்கள் இந்த போரில் சிறப்பாக செயல்பட்டதையெல்லாம் அவரோட உயர் அதிகாரிகள் நோட் பண்ணுறாங்க. இந்த போர் முடிஞ்சதும் திறமையோட செயல்பட்ட Madalai Muthu அவர்களை முக்கியத்துவம் வாய்ந்த டுவெண்ட்டி எயிட் ஏர் டிஃபென்ஸ் ரெஜிமெண்ட்டுக்கு மாற்றுறாங்க. இந்தியாவோட வான்வெளியை பாதுகாக்கிறது தான் ஏர் டிஃபென்ஸ் ரெஜிமெண்ட்டோட முக்கியமான வேலை. Lance Naik Madalai Muthu அவர்கள் அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த புது பொறுப்பையும் திறமையோட கையாண்டார். இந்த நிலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் இந்தியாவை தாக்குறாங்க. உடனடியாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் போர் ஏற்படுது. இந்த போர் நடந்தப்ப பாகிஸ்தான் இந்தியாவோட ரெண்டு பக்கமும் இருந்துச்சு. ஒரு சைடு வெஸ்ட் பாகிஸ்தான், அதாவது இப்போ இருக்கிற பாகிஸ்தானும், இன்னொரு பக்கம் ஈஸ்ட் பாகிஸ்தான், அதாவது இப்போ இருக்கிற பங்களாதேஷும் இருந்துச்சு. இந்த போறப்போ Lance Naik Madalai Muthu ஈஸ்டர்ன் செக்டாரில் வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தில் இந்தியா ஈஸ்ட் பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இருக்கிற கலாய்குண்டா ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் டிப்ளாய் செய்யப்பட்டிருந்தார். கலாய்குண்டா ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் இந்தியாவோட ஈஸ்டர்ன் செக்டரில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு ஏர்பேஸ். ஈஸ்ட் பாகிஸ்தான் மேலே நடத்தப்பட்ட எல்லா ஏர் ஆப்ரேஷன்ஸுக்கும் இந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் தான் முக்கியமான பேஸாக இருந்துச்சு. இந்த ஏர்பேஸில் ஆயுதங்கள், வெடிப்பொருட்கள், போர் விமானங்கள்னு பல முக்கியத்துவம் வாய்ந்த இராணுவ தளவாடங்களை குவிச்சு வச்சுருந்தாங்க இந்தியா.
இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனை தாக்கி அழிச்சிட்டா இந்த போரில் இந்தியாவுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்த முடியும்னு பாகிஸ்தான் நினச்சாங்க. பாகிஸ்தான் விமானப்படையோட எஃப் எயிட்டி சிக்ஸ் சேபர் போர் விமானங்களை வச்சு கலாய்குண்டா ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் மேலே ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்கை பிளான் பண்ணுறாங்க பாகிஸ்தான். ஏழு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அன்னைக்கு அதிகாலையில் நாலரை மணிக்கு பாகிஸ்தான் விமானப்படையோட போர் விமானங்கள் கலாய்குண்டா ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனை தாக்கி அழிக்கிற நோக்கத்தோட கலாய்குண்டாவுக்கு வராங்க. பாகிஸ்தானோட கெட்ட நேரம் Lance Naik Madalai Muthu அப்போது டியூட்டியில் இருந்தார். விமானங்கள் தூரத்தில் வர சத்தம் கேட்டதும் வேகமாக போய் அவருடைய ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னில் பொசிஷன் எடுத்துக்கிறாரு Lance Naik Madalai Muthu. பாகிஸ்தானோட முதல் போர் விமானம் அவருடைய ரேஞ்ச் உள்ள வந்ததும் குறி வச்சு அந்த விமானத்தை சுடுறாரு. அவரோட முதல் தாக்குதல்லையே அந்த விமானத்தை சுட்டு அந்த விமானத்துக்கு பெரிய அளவில் சேதத்தை ஏற்படுத்துகிறாரு. Lance Naik Madalai Muthu அவர்களுடைய தாக்குதலில் சேதமடைஞ்ச அந்த பாகிஸ்தான் போர் விமானம் அப்படியே கீழே விழுந்து நொறுங்குது. முதல் போர் விமானம் கீழே விழுந்ததை பார்க்குற ரெண்டாவது பாகிஸ்தான் போர் விமானம் திரும்பி போக முயற்சி பண்ணுது. ஆனால் Lance Naik Madalai Muthu அந்த ரெண்டாவது விமானத்தையும் குறி தவறாமல் சுடுறாரு. சேதமடைஞ்ச அந்த ரெண்டாவது பாகிஸ்தான் போர் விமானம் ஈஸ்ட் பாகிஸ்தான் உள்ளே போய் கீழே விழுந்து நொறுங்குது. Lance Naik Madalai Muthu பாகிஸ்தான் விமானங்களை சுட்டு வீழ்த்திக்கிட்டு இருக்கிற அந்த டைமில் மற்ற வீரர்கள் எல்லாம் அவங்க அவங்க ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னில் பொசிஷன் எடுத்துக்கிறாங்க. பாகிஸ்தான் விமானங்களை கடுமையாக தாக்குறாங்க. ஏற்கனவே ரெண்டு போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதுனாலையும் இந்திய வீரர்கள் எல்லாம் அலர்ட் ஆகிட்டதுனாலையும் கலாய்குண்டா ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனை தாக்குற முடிவை கைவிட்டுட்டு பாகிஸ்தானுக்கே திரும்ப போயிடுது பாகிஸ்தான் போர் விமானங்கள். Lance Naik Madalai Muthu அவரோட திறமையான செயல்பாடுகள் மூலமாக பல இந்திய வீரர்களோட உயிரை காப்பாற்றினார். கலாய்குண்டா ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் இருந்த இராணுவ தளவாடங்களோட மதிப்பு அந்த கால கணக்குப்படியே பதினாலாயிரம் கோடி ரூபாய். ஸ்கூலுக்கே போகாத Lance Naik Madalai Muthu அவர்கள் அவரோட திறமையால் நம்ம நாட்டோட பதினாலாயிரம் கோடி ரூபாயை காப்பாற்றியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு போரில் திறமையோட செயல்பட்டதுக்காகவும் அவர் வெளிப்படுத்தின வீரத்துக்காகவும் Lance Naik Madalai Muthu அவர்களுக்கு இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு வழங்கப்படுற மூணாவது உயரிய விருதான Vir Chakra வழங்கப்பட்டுச்சு. Vir Chakra வாங்கின முதல் தமிழர் Lance Naik Madalai Muthu அவர்கள் தான். பதினேழு வருஷம் ஆர்மியில் சர்வ் பண்ணதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ரிட்டையர் ஆன Lance Naik Madalai Muthu ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இறந்துட்டார். ஆர்மியில் சேர்றதுக்கு முன்னாடி ரயில்வே ஸ்டேஷனில் தினக்கூலியாக இருந்தார் Lance Naik Madalai Muthu. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பெருமை சின்னம் அப்படிங்கிற பேரில் லால்குடி ரயில்வே ஸ்டேஷனில் Lance Naik Madalai Muthu அவர்களோட வீரத்தை போற்றுற மாதிரி ஒரு கல்வெட்டு அமைக்கப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாமல் ஒடிஷா, வெஸ்ட் பெங்கால்னு இந்தியாவோட பல பகுதிகளில் இவருக்கு நினைவு சின்னங்கள் இருக்குது. தமிழ்நாட்டோட முதல் வீர் சக்கராவை வாங்கி தமிழ்நாட்டுக்கு பெருமை தேடி தந்த Lance Naik Madalai Muthu அவர்களை பற்றி இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதே மாதிரி கீர்த்தி சக்கரா வாங்கின தமிழர் நாயக் கண்ணாளன் கென்னடி அவர்களை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.